அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் அவனே துணை, அவளே துணை. வார்த்தை அடிப்படை ஜாதக பலன் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். விதி ஐந்தாம் இடத்தை பற்றி சொல்லப்பட்டு வருகிறது. ஜாதக பலன் என்பது விதி ஐந்தாம் இடம். அந்த விதிக்கு இரண்டு எழுத்துக்கள். அந்த இரண்டு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 6 8, இது எல்லாம் கூட்டாக்கா 14. அதோடைய விதி என்பது 5. விதி ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்தை வைத்து தான் ஜாதக பலன் விதி என்று சொல்லக்கூடியது பலன் எழுதியுள்ளார்கள். அடுத்ததாக ராக்கெட். ராக்கெட்டு 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்களினுடைய விதியின் 5 1 7 4 2 எல்லாம் கூட்டாக்கா 14. அதனுடைய விதி என்பது 5. ராக்கெட்டு பாருங்கள், ஐந்தாம் இடத்து பலனாக வருகின்றது ராக்கெட்டு. அப்போ ஐந்தாம் இடம் என்பது ராக்கெட்டு கூட விடும். அடுத்ததாக காற்று. காற்றுக்கு வந்து 3 எழுத்துக்கள். அதனுடைய விதி என்பது 5. அப்போ காற்றுக்கு 8 5 1 இதெல்லாம் கூட்டாக்கா 14. அதனுடைய விதி என்பது 5. காற்று. யோசனை. யோசனை என்பது ஐந்தாம் இடத்தை வச்சு தான் யோசிக்கிறது. அதை நம்ம யோசனை என்று நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது வார்த்தை அடிப்படையில் எண்கணிதம் அது ஐந்தாம் இடத்து பலனாகவே நினைக்கப்பட்டு வருகிறது, சிந்திக்கிறது. அதான் யோசனை. யோசனைக்கு வந்து விதி எண் 5. அந்த யோசனைக்கு வந்து எண்கணிதம் 7 3 4 இதெல்லாம் கூட்டாக்கா 14. அதோடைய விதி என்பது 5. அப்போ யோசனை விதியால் விதியும் ஐந்தாம் இடம், யோசனையும் ஐந்தாம் இடம். அப்போ இதை இரண்டும் ஒன்று சேர்ந்தாதான் ஒருவன் யோசிக்க முடியும். அதான் யோசனை விதி எண் 5. சாதாரண முறையில் வந்து மனிதன் நினைக்க கிடையாது. எல்லாமே ஒவ்வொன்றும் ஒன்றுபட்டு தான் எல்லாமே நினைக்கின்றது, சிந்திக்கப்படுகிறது, யோசிக்கப்படுகிறது. அதுதான் யோசனை. யோசனை என்பது அதனுடைய விதி என்பது 5. அப்போ ஐந்தாம் இடத்தை வைத்துத்தான் விதி என்று சொல்லாலும் யோசனை என்று சொல்லாலும் பலன் எழுதப்பட்டு உள்ளார்கள். நமது முன்னோர்கள் ஜோதிட வல்லுநர்கள் மிகவும் ஆராய்ச்சி செய்து அந்த காலத்தில் வந்து சும்மா இருக்காததுக்கு இது ஒரு ஜோதிடக்கலை வார்த்தை அடிப்படையில் எழுதி மக்களுக்கு பயன்படும்படி வைத்து உள்ளார்கள், வழிகாட்டி உள்ளார்கள். அதையே இன்று வந்து விஞ்ஞானம் விஞ்ஞானம் என்று சொல்லிக்கொண்டு விஞ்ஞானமும் சோதித்தை நம்புகிறது. ஆனால் அந்த மக்கள் என்னன்னா சும்மா ஒரு அதுக்கு ஒரு அது ஒரு மக்கள், காமெடியான மக்கள், சோதிடம்லாம் பொய், சோதிடம்லாம் பொய்ன்னு சொல்லுவாங்க. அதை அவங்க நம்புகிறாங்க, மிகப்பெரிய இடத்தெல்லாம் நம்புகிறாங்க. ஆனால் சாதாரண மக்கள் வந்து யாராவது எவனாவது ஒருத்தன் வந்து கட்சி உருவாக்கி அது பொய்ன்னு சொல்லிட்டு அதையே நம்பிக்கிட்டு அதை வந்து அதை பொய்ன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்கள் நம்புகிறார்கள் மேலிடத்துக்காரர்கள். அந்த இந்த கீழே உள்ளவனை வந்து இந்த அரசியல்வாதிக்கு வந்து கெடுத்து போடுறாங்க. அவன் எல்லாத்தையும் நம்புகிறான், இங்கே கீழே உள்ளவனை வந்து கெடுத்து போடுறான். அதுதாங்க யோசனை. யோசனையுடைய விதியின் 5. அடுத்தது பாதம். பாதத்துக்கு வந்து 3 எழுத்துக்கள், 9 7 7 இதெல்லாம் கூட்டாக 23. அதோடைய விதி என்பது 5. அப்போ பாதம் ஐந்தாவது விதி எண்ணாக வருகிறது. அப்போ பாதத்தை அந்த எண்ணியத்தை கூட்டினா 23, அதோடைய விதி என்பது 5. அப்போ பாதம் 5. அந்த ஐந்தாம் இடத்துடைய ஆசீர்வாதம் கிடைத்தாதான் மனிதன் வந்து எங்கேயுமே வாழ முடியும். அப்போ அதுக்கு தான் பாதத்தில் வந்து பூ போட்டு மலர் போட்டு வைக்கிறார்கள். அந்த செருப்பு. அப்போ செருப்புங்கிறது அது ஒரு பூ. பாதத்துக்கு வந்து செருப்புங்கிறது அது ஒரு பூ. செருப்பு அப்படின்னாலே அந்த பூ வருது பாருங்க. அப்போ அந்த பாதம் என்பது செருப்பு. செருப்பு தான் நமக்கு வந்து பூவாக மலர்கிறது. செருப்பு இல்லாமலாம் இன்றைக்கி உலகத்தில் நடக்க முடியாது உண்மையிலேங்க. எல்லாமே கல் ரோடு, ஜல்லி ரோடு, தார் ரோடு. ஆனால் இந்த பாதம் என்பது ஐந்தாவது விதி என்ன வருகிறது? செருப்பு. அந்த பாதத்துக்கு செருப்பு தேவைப்படுது. இன்னைக்கு செருப்பு இல்லாமல் எந்த மனிதனும் போக முடியாது. ஏன்னா செருப்பு இல்லாமல் நடந்தால் கல் குத்தும், பாதத்தையே குத்த செய்யும். அதனால் பாதத்துடைய விதி என்பது 5. மான். அடுத்ததாக மானுக்கு விதி எண் 5. அந்த மானுக்கு வந்து 2 எழுத்துக்கள். அந்த 2 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 8 6 அதெல்லாம் கூட்டினாக்கா 14. அதோடைய விதி என்பது 5. அப்போ மான் ஐந்தாம் இடத்து பலனாக வருகிறது. அப்போ மானுக்கு இன்னொரு பேர் வேடம் அடுத்தது மாரிசன் என்று ஒரு பெயர். அப்போ மான் என்பது ஐந்தாம் இடத்து பலனாக வருகிறது. ஆண்டோர்கள் வந்து மிக பெரும் அளவுக்கு ஜோதிட கலையை அன்று விஞ்ஞான அன்றைக்கு வந்து விஞ்ஞானமே அதுதான். அப்போ அது புத்திமான்னு அதுக்கு பேர். விஞ்ஞானத்துக்கு வந்து அந்த காலத்தில் வந்து புத்திமான் என்று சொல்லுவார்கள். அதுதான் அந்த புத்தியும் ஐந்தாம் இடம், அந்த மானும் ஐந்தாம் இடத்தில் வருகிறது. அப்போ மானுடைய விதி என்பது 5. அப்போ மானுக்கு வந்து விதியின் 5. அப்போ மான் புத்திமான், புத்தியும் ஐந்தாம் இடம் தான், மானும் ஐந்தாம், அதான் புத்திமான். அந்த காலத்தில் வந்து ஜோதிடக்கலை உருவாக்கப்பட்டவர்களுக்கு பேரெல்லாம் புத்திமான். அதுக்கு இங்கே அறிவாளி, அவர்களுக்கு வந்து விஞ்ஞானிகள், ஞானிகள் என்று சொல்லப்பட்டு உள்ளது. பாருங்க, அந்த விதி என்று சொல்லக்கூடியது தான் 8 6 ஐந்தாம் இடத்து பலன். இளமை, இளமைக்கு 3 எழுத்துக்கள், அதற்குரிய விதியின் 5. 2 7 5 அதனுடைய விதி எண் கூட்டினாக்கா 14, அதனுடைய விதி என்பது 5. அப்போது இளமை.
இளமை எப்போதுமே அந்த ஐந்தாவது விதி என்கிறது, ஐந்தாம் நம்பர் வந்து இளமையாகவே இருக்கக்கூடியது. அந்த இளமையாக இருப்பதால் தான் எப்போதுமே ஐந்தாம் இடத்துக்கு ஒரு நல்ல பலனாக காட்டப்பட்டு வருகிறது. அதனால் வந்து ஐந்தாம் இடத்த பலன் என்பது சாதாரண பலன் இல்லை, உண்மையிலேயே அது ஒரு உயர்ந்த பலன். ஆனால் வந்து ஐந்தாம் இடத்து பலன் என்பது இளமை. அந்த ஆறுக்கப்பட்டால் முதுமை, அந்த ஆறுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் இளமையான நம்பர்கள். அதனால் வந்து இளமையோட விதியின் 5. அடுத்ததாக மனை. மனைக்கு வந்து 2 எழுத்துக்கள், ஆனால் அதற்குரிய விதி என்பது 5. மனை அதுக்குரிய எண்ணிடம் 1 4, அதனுடைய விதி என்பது 5. மனை. நத்தை, நத்தைக்கு 3 எழுத்துக்கள், அதுக்குரிய விதி என்பது 5. அப்போ நத்தை 8 4 2 இதெல்லாம் கூட்டாக்கா 14, அதனுடைய விதி என்பது 5. அப்போ நத்தை கூட ஐந்தாம் இடத்தை பலனால் தான் வருகின்றது. அப்போ வந்து நத்தையோட விதியின் 5. அப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வார்த்தை அடிப்படையிலே நமது முன்னோர்கள் வந்து ஜாதக பலன் ஒரு புத்திமானாக அந்த காலத்தில் எழுதியிருக்காங்க. அந்த காலத்தில் காட்டப்பட்ட அந்த காலத்தில் வந்து காட்டின வழிதான் பின்பற்றி வருகிறோம். ஆனால் இன்றைய சோதிடர்கள்லாம் ஏதோ வயிற்று பொழப்புக்கு ஏதோ காலத்தை ஓட்டுறது போல் சொல்கிறாங்க. சோதிடம் என்பது பொய், நாங்கள் வயிற்று பொழப்புக்கு ஓட்டுறோம் அப்படின்னு சில பேர் அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து அது அவனுடைய மூட நம்பிக்கை. அது உண்மையிலுமே வந்து வார்த்தை அடிப்படையில் தான் எண்ணும் எழுத்தும் ஒன்று சேர்ந்தாதான் ஒரு மனிதன் வாழ முடியும். அதனால் வந்து நிறைய ஜோதிடத்தை நான் கேள்விப்பட்டேன். சோசியம்னா ஜோதிடம்னா பொய்யுங்க, சும்மா வயிற்று பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சோதிடர்கள் வந்து அவன் முட்டாள்னு இதுக்கு பேர். அது உண்மையிலேயே நல்லா அறிந்து அந்த கிரகத்தை அந்த எண்ண வார்த்தைகளை உணர்ந்தவன் வந்து ஒரு காலமே வந்து ஜோதிடத்தை வந்து பொய்யினே சொல்ல மாட்டான். ஒரு ஜோதிடன் நல்லா உணர்ந்தவன் அவன் சோதிடத்தை வந்து பொய்யினே சொல்லவே மாட்டான். ஏன்னா சில முட்டாப்பழ ஜோதிடத்தை வந்து தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு நாங்கள் வயிற்று பொழப்பு ஓட்டுறோம், சோதிடமே பொய்டா அப்படிம்பானோ. அவன் எவ்வளோ பெரிய முட்டாள் அறிவாளி பார்த்தியா? அதனால் வந்து ஜோதிடம் என்பதெல்லாம் பொய் இல்லை. நமது முன்னோர்கள் வந்து ஏன்னா கிரேதாயுகத்திலேருந்து ராமாயண காலத்திலிருந்து துவாபர காலத்தில் கலியுகம் அதற்கு கொண்டு இந்த ஜோதிடம் சொல்லப்பட்டது. இந்த கலியுகத்தில் தான் இப்படி மூட நம்பிக்கைலாம் நிறையா இருக்குது. ஒவ்வொருத்தன் மூட நம்பிக்கையில் சொல்கிறதுக்கு அதுக்கு ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு மக்களை குழப்புறானுவோ, மக்களை நம்பிக்கைலாம் அளிக்கிறானுவோ. இதுதான் மூட நம்பிக்கை. அதனால் வந்து தலைவர்களே சில பேர் மூட நம்பிக்கையில் தான் வாழ்கிறானுங்க. ஆனால் அவன் கற்றுக்கு அது உண்மை, அவன் சிந்திக்கிறது அது உண்மை, எல்லாத்தையும் அவன் நம்ப கிடையாது. செருப்பு தயாரிக்கணும் கூட மூட நம்பிக்கை தான் சொல்லுவான். செருப்பு போடுறதெல்லாம் மூட நம்பிக்கைம்பான், கண்ணாடி போடுறதெல்லாம் மூட நம்பிக்கைம்பான், செல்லு பேசி வச்சுக்கிட்டு பேசுகிறதெல்லாம் மூட நம்பிக்கைம்பான். ஏன்னா அவனுக்கு எல்லாமே மூட நம்பிக்கை, அவன் பேசுகிறது உண்மைன்னு சொல்லுவானுங்க. சைக்கிள் ஓட்டுறது மூட நம்பிக்கைம்மா, கார் ஓட்டுறது மூட நம்பிக்கைம்மா. ஏன்னா இந்த மூட நம்பிக்கைக்கார போல எல்லாத்தையும் பொய்யினே சொல்லுவானு. அதனால் இந்த சோதனை எவன் பொய்ன்னு சொல்லுவான் அத்தனையும் அவன் அனைத்தையுமே பொய்யினே சொல்லுவானு.
ஆனால் ஜாதக பலன் என்பது ரொம்ப அருமையான பலன். நம்மளை முன்னோர்கள் வந்து நல்ல புத்திமானாக ரொம்ப ஒரு அறிஞனாகவே அதை வழிநடத்தி அதுக்கு கணக்கு ஒவ்வொரு ராசிக்கு நாழிகள் கணித்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு நாளைக்கு 60 நாழிகை என்று கணக்கிட்டு ஒரு ராசிக்கு 4 பாதங்கள், ஒரு லக்கணத்துக்கு 4 பாதம் என்று கணக்கிட்டு அது ஒரு ஆதியந்தமாக அதையும் நாளாக பிரித்து சென்றதாக நின்றதாக சொல்லப்பட்டு அந்த காலத்தில் நமக்கு நிலுவையாக வைத்துள்ளார்கள். நிலுவையை வச்சு பயன்படுத்திக்க சென்றது போகட்டும், நிலுவைதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அறிஞர் என்ற ஒரு வார்த்தைக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் விதியின் 5. அப்போ அதற்குரிய எண்கணிதம் 1949 இதெல்லாம் கூட்டம் 23, அதனுடைய விதி என்பது 5. அப்போ அறிஞருடைய விதி என்னும் 5. சரி, ரைட்டு. எல்லாம் அவன் துணை, எல்லாம் அவன் துணை, அவளே துணை. அதற்கு மூல காரணம் அதுக்கு தர்மகர்த்தா எல்லாம் சிவசக்தியே ஈஸ்வரியே தமிழ் கடவுள் கணபதி முருகனே. நன்றி, வணக்கம்.